ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் தேவனுடைய கரத்தினால் ஆகும். கேட்ட வசனம் நமக்கு சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாராம். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் நான் தகுதியற்றவன் என்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வராதிருப்பதாக. நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையிலே இருந்தாலும் ஆண்டவர் உங்களை உயர்த்த முடியும். ஒரே ஒரு நிபந்தனை தான், நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக மாத்திரம் இருந்தால் போதும், அவரை மாத்திரம் சார்ந்து கொண்டால் போதும். கட்டாயம் அவர் பூமியை சுதந்தரித்து கொள்ளுவதற்கு உங்களை உயர்த்துவாராம். எவ்வளவு மேன்மையை உங்களுக்கு கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு மேன்மையை அவரால் உங்களுக்கு கொண்டு வர முடியும். எனக்கு அன்பானவர்களே, ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பதாக என்னுடைய வாழ்க்கையை நான் சற்றே திரும்பி பார்க்கிறேன். எல்லாராலும் கைவிடப்பட்டவன் என்கிற ஒரு நிலைமைதான் எனக்கு இருந்தது. யாராலும் நேசிக்கப்படாதவனாக இருந்தேன். என் உறவுகளும் என் நண்பர்களும் கூட என்னை வெறுத்து ஒதுக்கின நாட்கள் அவைகள். ஆனால் அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்துதான் என்னை ஒரு புழுதியிலிருந்து சிறியவனை தூக்கி எடுத்தது போல, குப்பையிலிருந்து எளியவனை உயர்த்தினது போல, இன்று ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய மகிமையான கனமான ஊழியத்தை செய்யும்படிக்கான பாக்கியத்தை கொடுத்து உயர்த்தியிருக்கிறார். மற்றவர்கள் பார்வையிலும் ஒருவேளை உங்கள் பார்வையிலும் நீங்கள் அற்பமாக எண்ணப்படலாம். ஆனால் தேவனுடைய பார்வையிலே நீங்கள் கனத்துக்குரியவர்கள். எவரையும் மேன்மைப்படுத்த அவரால் முடியும். ஒருபோதும் சோர்ந்து போய்விட வேண்டாம். நிச்சயம் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்துவார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே தீவிரமாய் இதை நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள்.
ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதுதான் ஒரு நாள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அரசனாக மாறினான். அவன் குடும்பத்தார் யாவரும் அவன் ஆடு மேய்க்கத்தான் தகுதி உள்ளவன் என்று நினைத்த போது தேவனோ அவன் அரசனாக தகுதி உள்ளவன் என்று சிந்தித்து அதை செயல்படுத்தினார். சின்ன சாமுவேல் தான் பெரிய தீர்க்கதரிசியாக இஸ்ரவேலிலே உயர்த்தப்பட்டான். படிப்பறிவில்லாத பேதுருதான் மகா பிரதான அப்போஸ்தலனாக அநேகருக்கு ஆண்டவருடைய வழியை அறிவிக்கிறவனாக, அநேகரை ரட்சிப்பிற்குள் நடத்துகிறவனாக தேவனாலே உயர்த்தப்பட்டான். உங்களையும் கர்த்தர் உயர்த்துவார். நம்பிக்கையோடு இருங்கள். ஏற்ற காலம் வருகிற வரையிலும் காத்திருங்கள். அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஏற்ற காலத்தில் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறவர் மாத்திரமல்ல, எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர் மாத்திரமல்ல, பிரபுக்களோட உட்கார பண்ணுகிறவர், மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறவர். அப்படிப்பட்ட தேவனை நீங்கள் தேவனாய் கொண்டிருக்கிறீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களை மேன்மைப்படுத்த, கனப்படுத்த, உயர்த்த அவரால் முடியும். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் எவரையும் மேன்மைப்படுத்துகிற தேவன் என்று இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்மை விசுவாசிக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சித்தத்தின்படி ஏற்ற காலத்திலே நீர் நியமித்திருக்கிற இடத்திலே அவர்களை உயர்த்துவீராக. அவர்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் மேலான உயர்வுகளை உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே தேவன் கட்டளையிடும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களையும் தேவன் உயர்த்துவார். ஆமேன்.